சார், காங்கிரஸோடைய தேர்தல் அறிக்கையை எப்படி பாக்குறீங்க? திமுக கொடுத்தது காங்கிரஸ் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அது மக்களுக்கு அவங்க சொன்ன விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல வந்தாலும் இல்லை, இப்ப நீங்க வந்தபோது இப்ப நீட்டையோ ஜிஎஸ்டியோ என்ஐஏவோ கொண்டு வந்தது யாரு?
மத்தியில் ஆட்சியில் இருந்தவங்க.
இருக்கு. இப்ப நான் உங்களை கேட்கிறேன், நான் ஒரு தலைவன், இந்த திட்டத்தால மக்களுக்கு என்ன நன்மை விளையும், எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னு ஆய்வு செய்யாம, நான் ஆளை தூர தொலைநோக்கூட சிந்திக்காம ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டு அது பாதிக்கப்படுதுன்னு மக்கள் கொந்தளிச்சு கொதிப்படைஞ்சு போராடி அதுக்கப்புறமா வந்து அது நாங்கள் வந்தால் அப்படின்னு வந்தபோது கொண்டு வந்தது நீங்க தானே. அப்ப அது எப்படிப்பட்ட தலைமை, எப்படிப்பட்ட ஆட்சி முறை? வரி சுமையை தாங்க முடியாதுன்னு தெரியும் போது அதுக்கு ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்க. இந்த நீட்டு தேர்வு அடித்தட்டு மக்கள், உழைக்கும் மக்கள், சிற்றூர்களில் வாழுகிற மக்கள் மருத்துவ கனவு ஒசுங்கி போகும்னு தெரியும்ல, அப்புறம் எது கொண்டு வந்தீங்க? என்ஐஏ ஒரு ஆள் தூக்கி சட்டம் உங்களுக்கு நல்லா தெரியுது. சிபிஐ இருக்கும்போது அப்புறம் எதுக்கு என்ஐஏ? சிபிஐ இருக்குல்ல, அப்ப அது சரியில்லைன்னா அதை கலைச்சிட்டு இதை கொண்டு வரணும். இன்கம் டேக்ஸ் இருக்குல்ல, அது இருக்கும்போது அப்புறம் அதுக்கு அமலாக்கத்துறை? தம்பி, நீங்க எதுக்கு தண்ட சம்பளம் ரெண்டு கொடுக்குறீங்க? ஒண்ணு இன்கம் டேக்ஸ் வச்சுட்டு அமலாக்கத்தை கலைங்க, இல்ல இன்கம் டேக்ஸ் சரியில்லை இதை கலைச்சிட்டு அமலாக்கத்துறை வச்சுக்க. அப்ப நீங்க உங்க உங்க வசதிக்கு ஒரு சின்ன ரவடி ஒரு பெரிய ரவடி இப்படி வச்சுட்டு வேலை செய்ய முடியாதுல்ல. அப்புறம் நாங்க திடீர்னு புனிதர் வேஷம் போட்டா இப்படி நாங்க வந்தால் சாதி வாரி கணக்கெடுப்போம். விடுதலை பெற்ற இந்தியாவை 50 வருஷம் நீங்க தாப்பா இருக்கிய, அப்ப தெரியலையா குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு? இந்தியாவிலே போராண்டவன் எங்க தாத்தா ஆனமுத்து, அதுக்கப்புறம் பேசுனது எங்க ஐயா ராமதாஸ், அதுக்கப்புறம் பேசுனது அவங்க பிள்ளைங்க, நாங்க தான் கத்துறோம். இப்பதான் உங்க காதுல விழுகுதா சாதி வாரி கணக்கெடுத்து எடுக்கணும்னு? அப்புறம் சரி, நீங்க இவர் தான் ஆட்சியில் இருக்காருல்ல ஐயா ஸ்டாலின், எடுக்க வேண்டியதானே? அது இவர் மத்திய அரசுக்கு தள்ளி விடுவாரு. அவன் தான் அந்த கொள்கைக்கு நேர எதிராக இருக்கானே நிதிஷ்குமார், இப்படி மத்திய அரசு அனுமதி கட்ட எடுத்துக்கிட்டு இருந்தாரு. சொல்லுங்க தம்பி. அந்த தேர்தலை புறக்கணிக்கிறது, இந்த நோட்டாவுக்கு போடுறது, அதெல்லாம் அது சரி வராது. நீங்க அமைதி இருங்க. தேர்தலை புறக்கணிப்பு என்பது வந்து நீங்க இப்படி பாருங்க, பூக்காத காய்க்காத மரத்துக்காரா தண்ணி ஊற்றுவானா, உரம் போடுவானா, பராமரிப்பானா? செய்ய மாட்டான். இந்த தேர்தலில் வாக்களிக்கவில்லை நாங்க விளைவிக்கிறோம்னா ரொம்ப வசதியா போச்சு, யாருக்கும் அந்த ஓட்டு இல்லைன்னு எவனும் அக்கறைப்பட மாட்டாங்க. உங்க பிரச்சனையை முன்னிறுத்தி இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்போம்னு சொல்ற கட்சிக்கு நாங்க வாக்கு செலுத்துவோம்னு சொன்னாதான் அந்த பிரச்சனை கவனத்துக்கு வரும், அது தீர்வுக்கு வரும். அப்படி இல்லாம நான் நிராகரிக்கிறேங்கிறது சொல்றது வந்து எந்த வழியிலையும் தீர்வை எட்டாது. அதை மக்கள் அந்த முடிவு எடுத்திருந்தா தவறு, அதை மாற்றணும், அது சரி வராது.